ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்பத ராமதூதா கிருபா சிந்தமத்காரியம் சாதய பிரபு. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் முப்பத்தி மூன்று. சீதை பதில் சொன்னது. பவளத்தை போன்ற முகத்தை உடைய மகா தேஜஸ்வியான மாருதி அந்த மரத்திலிருந்து இறங்கி அதிக வினயத்துடன் சீதையின் சமீபத்தில் போய் தலைமேல் கைகூப்பி சாஷ்டாங்கமாய் நமஸ்கரித்து அவள் படும் கஷ்டத்தை பார்த்து தானும் மனம் நொந்து மதுரமான வாக்கியங்களால் தாமரை இதழ்களை போன்ற நேத்திரங்களை உடையவளே, சகல விதத்திலும் உத்தமமானவளே, கிழிந்த பட்டை உடித்து கொண்டு மரத்தின் கிளையை பிடித்து கொண்டு தாங்கள் நிற்பது முற்றிலும் ஒவ்வாததாக இருக்கிறது. தாங்கள் யார்? தாமரை இலையிலிருந்து நீர்த்துளிகள் உதிர்வது போல் தங்களுடைய கண்களிலிருந்து துக்கத்தால் உண்டான ஜலம் ஏன் பெருகுகின்றது? ஆனந்த பாஷ்பத்தால் அலங்கரிக்கப்பட வேண்டிய தங்களுடைய நேத்திரங்கள் துக்கத்தால் தழும்புவது யாருடைய குலநாசத்திற்கோ? தேவ அசுர கந்தர்வ ராட்சச யக்ஷ கிண்ணர கணங்களுக்குள் தாங்கள் யார்? தங்களை பார்த்தால் தேவஸ்திரியை போல் இருக்கிறது. ருத்திரர்கள், மருத்துக்கள், வசுக்கள் முதலிய தேவ கணங்களுள் தாங்கள் யார்? நட்சத்திரங்களுக்குள் சிறந்தவளும் சமஸ்த உத்தம குணங்களோடு கூடினவளுமான ரோஹிணி தேவி சந்திரனை விட்டு சொர்க்கத்திலிருந்து பூமியில் வந்திருக்கிறாளோ? சகல மங்களங்களுக்கும் இருப்பிடமானவளே, தாங்கள் யார்? கோபத்தாலோ அறியாமையாலோ தங்களுடைய நாயகரான வசிஷ்ட மகரிஷியை கோபமூட்டி சொர்க்கத்திலிருந்து இங்கே வந்த அருந்ததியோ? தங்களுடைய புத்திரர்களாவது உடன் பிறந்தவர்களாவது பர்த்தாவாவது பரலோகத்தை அடைந்தார்கள் என்று துக்கிக்கிறீர்களோ? கண்ணீர் விடுவதாலும் பெருமூச்சாலும் பூமியில் பாதம் வைத்து நிற்பதாலும் தாங்கள் தேவஸ்திரீ அல்ல. தங்களுக்கு ராஜ லட்சணங்கள் நன்றாக அமைந்திருக்கின்றன. தங்களுடைய அவயவங்களின் லட்சணங்களாலும் கை கால்களில் உள்ள ரேகைகளாலும் தாங்கள் பட்ட மகிஷி அல்லது ராஜகுமாரி என்று நினைக்கிறேன். அல்லது ஜனஸ்தானத்திலிருந்து ராவணனால் எடுத்து வரப்பட்ட சீதையாக இருந்தால் தங்களுக்கு சகல மங்களங்களும் உண்டாகட்டும். தங்களுடைய நிஜஸ்திதியை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து சொல்லுங்கள். தங்களுடைய சௌந்தரியமும் தாங்கள் அனுபவிக்கும் கஷ்டமும் மனுஷியர்களுக்குள் பார்ப்பதரிது. வனத்தில் வசிக்கும் தபஸ்விகளின் வேஷத்தை தரித்திருக்கிறீர்கள். ஆகையால் தாங்கள் ராகவனுடைய பாரியை என்று நிச்சயமாக எண்ணுகிறேன் என்றார். ஜானகி அதை கேட்டு ராமனை பற்றிய வார்த்தைகளால் சந்தோஷித்து மரத்தடியில் இருக்கும் ஆஞ்சநேயரை பார்த்து, பூமியில் ராஜசிரேஷ்டருக்கு தலைவரும் மகாவீரரும் ஆத்ம சுரூபத்தை அறிந்தவருமான தசரத சக்கரவர்த்திக்கு நான் நாட்டுப்பெண். விதேக மகாராஜாவான ஜனகர் என்ற மகாத்மாவுக்கு பெண். புத்தியில் சிறந்த ராமச்சந்திரனுக்கு பாரியை. என் பெயர் சீதை. ராகவனுடைய கிரகத்தில் பன்னிரண்டு வருஷங்கள் வரையில் மனுஷர்கள் விரும்பக்கூடிய சகல போகங்களையும் அனுபவித்துக் கொண்டு சகல ஆசைகளும் நிறைவேறினவளாய் சுகித்தேன். பதிமூன்றாவது வருஷத்தில் சக்கரவர்த்தியும் வசிஷ்ட மகரிஷியும் கலந்து ஆலோசித்து ரகுநந்தனை யுவராஜாவாக அபிஷேகம் செய்ய நிச்சயித்தார்கள். அதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கையில் சக்கரவர்த்திக்கு பிரிய பாரியான கைகேயி தன் பர்த்தாவை பார்த்து, ராமனுக்கு அபிஷேகம் செய்தால் நான் அன்னபானங்களை தொடமாட்டேன், நிச்சயமாய் உயிரை விடுவேன். நீர் முன்பு பிரியத்தால் எனக்கு கொடுத்த வரங்களை பூர்த்தி செய்ய இஷ்டமிருந்தால் ராமனை வனத்திற்கு அனுப்பும் என்றார். தசரதர் சத்தியம் தவறாதவர். கைகேயி தனக்கு பிரியமில்லாத குரூர வாக்கியங்களை சொல்ல கேட்டு தான் அவளுக்கு கொடுத்த வரங்களையும் நினைத்து மதிமயங்கினார். மிகவும் வயது சென்றவர், சத்தியத்தையும் தர்மத்தையும் காப்பாற்றுகிறவர். ஆகையால் கோ என்று கதறிக்கொண்டு மகா கீர்த்திமானான மூத்த உத்தரனை பார்த்து, ராமா, குலச்சாரத்தாலும் யோகியதையாலும் என் பிரதிஜையாலும் உனக்கு நியாயமாக கிடக்க வேண்டிய ராஜ்யத்தை உன்னிடமிருந்து யாசிக்கிறேன் என்றார். சாதாரண ஜனங்களுக்கு துக்கமும் காந்தி குறைவும் நேரும் சமயங்களில் ராமனுக்கு உற்சாகமும் சந்தோஷமும் காந்தியும் விருத்தியாகும். ராஜ்யத்தை ஆள்வதை விட பிதாவின் பிரதிஜையை நிறைவேற்றுவது சிரேஷ்டம் என்று நிச்சயித்து தங்கள் உத்தரவுப்படி நடக்கிறேன் என்றார். நம்மை கேட்டவுடன் தடையில்லாமல் கொடுத்துவிட வேண்டும். ஜீவனத்திற்கு வேண்டிய சாதனங்களை கூட மறுபடியும் கேட்டு வாங்கக்கூடாது. மாதா பிதாக்களுக்கு பிரியமில்லாத வார்த்தையை சொல்லக்கூடாது என்பது ராமனுடைய விரதம். வீண் போகாத பராக்கிரமசாலி அல்லவா? ஆகையால் உத்தரியங்களையும் விலையற்ற ஆபரணங்களையும் கழற்றி ராஜ்யத்தை மனதால் தத்தம் செய்து என்னை கௌசல்யா தேவியுடன் வசிக்கும்படி கட்டளையிட்டார். அவருடைய கீர்த்திக்கும் எல்லையும் உண்டோ? ஆனால் அவரை விட்டு சொர்க்கத்திலும் வசிக்க எனக்கு மனம் வருமா? ஆகையால் அவருக்கு முன்பாகவே சீக்கிரமாய் வனவாசத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளுடன் பிரயாணம் புறப்பட்டேன். மகாபாக்கியசாலி மித்திரர்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பவரும் உத்தமியான சுமித்திரையின் புத்தருமான லக்ஷ்மணன் ராமனை பின்தொடர்ந்து கிருதார்த்தனாக வேண்டும் என்று அதிசீக்கிரமாய் மான்தோலி மரவுரி உடுத்துகளை தரித்து கொண்டார். அபிஷேகம் தடைபட்டதையே தனக்கும் பரமலாபமாக நினைத்து தங்களுக்கு சகலவித கைங்கரியங்களையும் எக்காலத்திலும் செய்வேன் என்று பிரதிஜை செய்தபடி புருஷோத்தமன் யாக ரட்சணத்திற்காக மனுஷ அவதாரம் எடுத்த பொழுது மற்றவர்களுக்கு கிடைக்காத கைங்கரிய பாக்கியத்தை பெற்றவர். நீ ராமனுடன் வனத்திற்கு சென்று அவருக்கு தாசனாய் இருக்க வேண்டும் என்றே பிறந்தவனன்றோ என்று சொன்ன சுமித்திரையின் புத்திரன், நமக்கு அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைக்காவிட்டாலும் நமது மித்திரனான லக்ஷ்மணன் அதனை பெற்றாள் அல்லவா என்று சிநேகிதர்கள் சந்தோஷித்தார்கள். நாங்கள் சக்கரவர்த்தியின் உத்தரவுப்படி அங்கிருந்து புறப்பட்டு வனவாசம் செய்ய நிச்சயித்தவர்களாய் பார்க்க பயங்கரமான தண்டகாரண்யத்தில் பிரவேசித்தோம். அதுவரையிலும் அதை கண்டதே இல்லை. நாங்கள் அங்கே வசித்து கொண்டிருக்கும் பொழுது ராவணன் ராமனுடைய அபார தேஜஸை அறியாமல் கெட்ட புத்தியால் அவருடைய பாரியான என்னை அபகரித்தான். அவன் கெடுவிட்ட காலத்தில் இன்னும் இரண்டு மாதங்கள் பாக்கி இருக்கின்றன. பிறகு நான் உயிரை விடுவேன் என்றான். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தமிஹிம்மத ராமதூதா கிருபாசிந்த மத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்து முப்பத்தி மூன்றாவது சர்க்கம் நிறைவு பெற்றது.